உங்க கூட வாழ்ந்தவளை விட நேத்து வந்த இவ உங்களுக்கு பெருசா போயிட்டா. நான்.
அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்ததாக என்னாகும்? இந்த விஜயா வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்களா, இல்லை முத்துவும் மீனாவும் போக போகிறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த ரோகிணியை திருத்துங்க, இல்லைனா துரத்துங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மொத்த பிரச்சனைக்கு காரணமே இந்த ரோகிணி தான். இப்போ சத்யாவோட அந்த வீடியோ வைரல் ஆனதால் போலீஸ் இப்போது சத்யாவை அரெஸ்ட் பண்ண வராங்க. முத்து இது வெறும் குடும்ப சண்டை தான் அப்படின்னு சொல்லியும் கூட போலீஸ் வந்து கேட்கல. இது சம்மந்தப்பட்டவங்க வந்து எழுதி கொடுத்தா தான் நாங்கள் வந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. ஸோ சத்யாவை இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக சத்யாவை காப்பாற்றுறதுக்கு இப்போது முத்து பார்த்தீங்கன்னா சத்யாவை செல்வம் வீட்டில் விட்டுட்டு இப்போ மீனாவை அழைச்சிட்டு இங்கே வீட்டுக்கு வராரு. இங்கே விஜயா வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்தே பண்ணிகிட்ருக்காங்க. ஏற்கனவே விஜயா வந்து எப்படா இந்த முத்து மீனாவை விரட்டலாம் அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க. இப்போ சொல்லவே வேணாம், கண்டிப்பாக மீனா அங்கே இருக்கிறதுக்கு விட மாட்டாங்க. இப்போ முத்து வீட்டுக்கு போகிறாரு, சொல்லி பார்க்குறாரு, பட் யாரும் காதில் வாங்கலை. அண்ணாமலைகிட்ட போயிட்டு எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும், அதோட அந்த பணத்தையும் நான் திரும்ப வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல அண்ணாமலைக்கும் ஷாக் ஆகுது, விஜயாவுக்கும் செம்மையாக ஷாக் ஆகுது. உடனே விஜயா வந்து ஓஹோ அப்போ கூட்டாக சேர்ந்து தான் திருடுறீங்களா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் சத்தம் போடுறாங்க. அண்ணாமலையும் இங்கே பாரு விஜயா, சத்யா தப்புன்றிருக்கான், அவனை தண்டிக்க உனக்கு ரைட்ஸ் இருக்குது, ஆனால் மீனாவை நீ இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறது உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்ல, இந்த விஜயா வந்து இந்த மீனா அங்கே இருந்தான்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், முப்பது வருஷம் வாழ்ந்து நான் கூட இருக்கணுமா, இந்த மீனா இருக்குமான்னு சொல்லணும்னு சொல்லி இப்போது இந்த விஜயா பிளாக்மெயில் பண்ண என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அண்ணாமலை முழிச்சிட்ருக்காரு. முத்துவும் சத்யாவை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக சரி நீங்கள் போக வேணாம் நாங்கள் போகிறோம் அப்படின்ற மாதிரி இப்போ வீட்டை விட்டு தனியாக வந்து முத்துவும் மீனாவும் போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஜயா வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சாலோ ரோகிணி ஐயோ ஆண்டி ஆண்டி அதெல்லாம் வேண்டான்னு பிரெயின் வாஷ் பண்ணும். எதனாலன்னா இது கேஸ் ஆனால் கண்டிப்பாக அதுவும் சிக்கும்னு அதுக்கே தெரியும். ஸோ அதனால் நாமளே பேசிக்கலாம் ஆண்டி, அதான் பணம் வந்துருச்சுல்ல, நீங்கள் எழுதி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி இப்போது இந்த விஜயாவை சம்மதிக்க வச்சுருவாங்க. ஸோ வீவர்ஸ், முத்து இப்போது சத்யாவை காப்பாற்றுறதுக்காக இப்போது வீட்டை விட்டு தனி கொடுத்தனா போக போகிறாரு. இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.